இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சம்மில். அதாவது இப்போ ரீசெண்டாக ஒரு உலக அளவில் ஒரு இஷ்யூ நடந்திருக்குது. அதாவது ஈரான் வந்து இஸ்ரேலை வந்து தாக்கி இருக்குது. ஸோ பல பேருக்கும் பல கேள்வி எழலாம். ஏன்னா இஸ்ரேல் வந்து இப்போ ரிட்டாலியேட் பண்ணுமா? அப்படி இஸ்ரேல் வந்து திருப்பி ஈரானை வந்து தாக்க தாக்கக்கூடிய பட்சத்தில் இது ஒரு பெரும் போராக வந்து இரு நாடுகளுக்கும் மத்தியில வெடிக்குமா? அப்படி வந்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில வந்து போர் வெடித்தால் வந்து யார் வந்து வெற்றி பெறுவார்கள்? இம்மாதிரியான பல கேள்விகள் வந்து நமக்கு மத்தியில வந்து எழலாம். ஆஹ் இதுல வந்து நம்ம சில விஷயங்களை வந்து பார்க்க வேண்டி இருக்குது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு முந்தைய காலகட்டம், எழுபத்தி ஒன்பதுக்கு பிந்தைய காலகட்டம். எழுபத்தி ஒன்பதுக்கு முந்தைய காலகட்டம்ல பாத்தீங்கன்னா, இப்போ உதாரணத்திற்கு இஸ்ரேல் வந்து பாலஸ்தைனை வந்து ஆக்கிரமித்து கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் நெருங்க போகிறது, சரிங்களா? முதல் உலக போருக்கு பிறகு ஆஹ் கிட்டத்தட்ட பாலஸ்தைனை வந்து ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமா ஆக்கிரமிக்க தொடங்கி இப்போ வந்து கிட்டத்தட்ட நூறாண்டுகள் நெருங்க போகிறது. ஸோ அப்போ இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனை ஆக்கிரமிக்க தொடங்கினதுல இருந்து இப்பொழுது வரை அரபுகளுடன் இஸ்ரேலுக்கு வந்து இஸ்ரேல் வந்து பல போர்களை வந்து தொடுத்திருக்குது, சரிங்களா? அதுல வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி நடந்த கிட்டத்தட்ட எல்லா போர்கள்லையும் பாத்தீங்கன்னா இஸ்ரேல் தான் வெற்றி பெற்றது, புரியுங்களா? அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நடந்த போராக இருக்கட்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் நடந்த அல்லது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு காலகட்டங்களில் நடந்த போராக இருக்கட்டும், அதற்கு அப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நடந்த ஆறு நாட்கள் யுத்தமாக இருக்கட்டும், சிக்ஸ் டேஸ் வாராக இருக்கட்டும், அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் நடந்த யோம் கிப்பூர் யுத்தமாக இருக்கட்டும், அதற்கு பிறகு எண்பத்தி ரெண்டுல வந்து லெபனான், சவுத் லெபனானை வந்து இஸ்ரேல் ஆக்கிர ஆக்கிரமிக்கும் போது நடந்த லெபனான் வாராக இருக்கட்டும், சரிங்களா? அதற்கப்புறம் வந்து இரண்டாயிரத்தி ஆறுல வந்து நடந்த தேர்ட்டி த்ரீ டேஸ் வார், ஹிஸ்புல்லாவுடன் நடந்த வாராக இருக்கட்டும், இப்படி அரபுகளுடன் இஸ்ரேல் வந்து பல போர்களை வந்து இந்த ஒரு எண்பது ஆண்டு காலத்துல வந்து, அதாவது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து தொடங்குறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து இப்பொழுது வர இவ்வளவு போர்களை வந்து அரபுகளுடன் இஸ்ரேல் வந்து செய்திருந்தாலும் அதுல வந்து இஸ்ரேல் வெற்றி பெற்ற போர் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு முந்தைய போர்களில் தான் பெரும்பாலும் வந்து இஸ்ரேல் வந்து வெற்றி பெற்றிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற ஆண்டை வந்து நம்ம ஏன் குறிப்பிடுறோம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி வந்து ஈரான் அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல் ஃபேக்டர் வந்து அந்த ஜியோகிராபிக்கல் ஏரியால வந்து இருக்கல. அதாவது ஈரான் அப்படிங்கிற ஒரு நாடு இருந்தது. ஆனா அந்த நாடு வந்து பாத்தீங்கன்னா ரிசா ஷா பெஹ்லவி அப்படிங்கிற ஒரு ஏகாதிபத்திய ஜியோனிச கைப்பாவையால ஆட்சி செய்யப்பட்டு கொண்டிருந்தது, சரிங்களா? அப்ப அந்த ரெசா ஷாவை வந்து ஓவர் த்ரோ பண்ணிக்கிட்டு ஈரான்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல வந்து இஸ்லாமிக் ரெவல்யூஷன் வெற்றி பெற்று ஹொமைனி தலைமை தலைமையில மன்னராட்சி சர்வாதிகார பாணியில் ஆட்சி நடந்து கொண்டிருந்த ஈரான் வந்து ஒரு இஸ்லாமிக் ரிப்பப்ளிக்கா மாறுது, சரிங்களா? சோ அப்ப அந்த எழுபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி இஸ்ரேலுக்கும் அரபு நாடுகளுக்கும் மத்தியில நடந்த போரின் போது ஈரான் வந்து ஒரு இன்னை இன்னைய தேதிக்கு இருக்கிற மாதிரியான ஒரு ஒரு சூப்பர் மிலிட்டரி மைட்டா வந்து இருக்கல, சரிங்களா? அரபுகள் வந்து குறிப்பாக சொல்ல போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இஜிப்ட், சிரியா, ஜோர்டான் கைகோர்த்து ஆறு நாட்கள் யுத்தம்னு சொல்லுவாங்க. அந்த யுத்தத்தில் கூட இஸ்ரேல் தான் வந்து வெற்றி பெற்றது. இஸ்ரேல் அப்படிங்கிற இத்தனோண்டு நாடு, சிரியா, இஜிப்ட், ஜோர்டான் இந்த மூன்று நாடுகளும் கைகோர்த்தும் இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு சிறிய நாடை ஜெயிக்க முடியல. இஸ்ரேல் வந்து அமெரிக்கா, பிரிட்டன் பிரிட்டனுடைய துணையோடு வந்து அந்த ஆறு நாட்கள் யுத்தத்துல வந்து ஜெயிச்சது, சரிங்களா? அதற்கு அப்புறம் நடந்த எழுபத்தி மூன்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் நடந்த யோம் கிப்பூர் யுத்தத்திலும் வந்து அதிலும் வந்து இஜிப்ட் அப்படிங்கிற பெரிய நாடும் சிரியா அப்படிங்கிற பெரிய நா பெரிய நாடும் வந்து அந்த போரில் வந்து ஈடுபட்டும் இஸ்ரேலை வந்து அந்த போரிலும் வந்து வெல்ல முடியவில்லை, சரிங்களா? கிட்டத்தட்ட அந்த போரிலும் வந்து இஸ்ரேலுக்கு தான் வெர்ச்சுவலா வந்து இஸ்ரேல் தான் வந்து அந்த போரிலும் வந்து வெற்றி பெற்றது. ஸோ அப்ப இந்த காலகட்டங்களில் எல்லாம் ஈரான் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் வந்து அங்க, அதாவது ஈரான் நான் சொன்ன மாதிரி வந்து சுதந்திரமாக இருக்கவில்லை. அப்ப செவன்டி நைனுக்கு பிறகு வந்து அரபுகளுடன் இஸ்ரேல் தொடுத்த முதல் போர் பார்த்தீங்கன்னா லெபனான் வார், சரிங்களா? எண்பத்தி ரெண்டுல வந்து இஸ்ரேல் வந்து லெபனானை இன்வைட் பண்ணுது, சரிங்களா? கிட்டத்தட்ட அந்த எண்பத்தி ரெண்டு போர்ல வந்து பெய்ரூட், லெபனானுடைய தலைநகர் பெய்ரூட் வரைக்கும் கூட இஸ்ரேல் வந்து போயிருது, சரிங்களா? அப்போ அந்த லெபனான் போர்ல வந்து ஒரு அதாவது பாலஸ்டைன் லிபரேஷன் ஆர்கனைசேஷன் பிஎல்ஓ பிஎல்ஓக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் சில உடன்படிக்கை நிமித்தம் இஸ்ரேல் வந்து அந்த பெய்ரூட்ல இருந்து பின்வாங்கி, முழுவதுமாக பின்வாங்கி லெபனான்ல இருந்து பின்வாங்கிருது. பட் அந்த போர்லையும் ராணுவ ரீதியாக இஸ்ரேலை எதிர்ப்பதற்கு யாரும் இல்லை, பெரிய அளவுல அரபுகள்கிட்ட வலிமை இல்லை, அரபுகள் எதிர்க்கல அப்படிங்கிற ரீதியில இஸ்ரேல் தான் அந்த போர்லையும் வந்து இஸ்ரேலினுடைய கைதான் ஓங்குது. அதற்கு பிறகுதான் எண்பத்தி ரெண்டுல வந்து ஹிஸ்புல்லா வந்து ஃபார்ம் ஆகுது. அப்போ நல்லா கேட்டுக்கிடுங்க, எழுபத்தி ஒன்பதுக்கு பிறகான காலகட்டத்துல வந்து ஈரானுடைய அந்த பேட்ரோனேஜ்ல வந்து உருவாகக்கூடிய முதல் வலுவான ஒரு போராளி இயக்கமாக, ஒரு ரெசிஸ்டன்ஸ் குரூப்பாக, எதிர்ப்பு போராட்ட இயக்கமாக ஹிஸ்புல்லா வந்து உருவாவது லெபனான்ல, புரியுதுங்களா? அதாவது இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்ரேலை வந்து லெபனானை ஆக்கிரமிப்பதை விட்டும், லெபனானுக்கு எதிராக போர் தொடுப்பதை விட்டும் இஸ்ரேலை தடுப்பதற்காக இதை வந்து ஒரு பிரைமரி முதன்மை நோக்கமாக கொண்டு உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் ஹிஸ்புல்லா. எண்பத்தி ரெண்டுல உருவாகுது, சரிங்களா? அப்ப ஹிஸ்புல்லாவுக்கு வந்து இன்டெலிஜென்ஸ் சார்ந்தும், உளவு தகவல்கள் சார்ந்தும், இராணுவ ரீதியிலும், பயிற்சி அளிப்பது ரீதியிலும், இன்னும் சில விஞ்ஞான தொழில்நுட்ப ரீதியிலும் அவர்களுக்கு முழுமையாக பின்புலத்தில் இருந்தது வந்து ஈரான், சரிங்களா? அதற்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எண்பத்தி ஏழு காலகட்டங்கள்ல வந்து பாலஸ்டைன்ல வந்து ஹமாஸ் உருவாகுது, சரிங்களா? அப்போ நல்லா கேட்டுக்கிடுங்க, எழுபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி இஸ்ரேலுக்கு வந்து இஸ்ரேலை எதிர்ப்பதற்கான வலுவான ஒரு அணி அப்படிங்கிறது இருக்கல்ல. அதாவது அரபுகள் இருந்தார்கள், ஆனால் அந்த அரபுகள் வந்து பலவீனர்களாக இருந்தார்கள். போர் தந்திரங்களிலும் அந்த உளவு விஷயங்களிலும் இராணுவ உத்திகளிலும் அதே மாதிரி இராணுவத்தை வந்து உரிய முறையில் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்துவதிலும் மிகவும் பலவீனமானவர்களாக, வலுவற்றவர்களாக இருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் எல்லாம் இஸ்ரேலினுடைய கை தொடர்ந்து மேலோங்கி கொண்டிருந்தது. இஸ்ரேல் இவர்களுடனான அனைத்து போர்களிலும் வென்று கொண்டிருந்தது. எழுபத்தி ஒன்பதற்கு பிறகு ஈரான்ல வந்து எழுபத்தி ஒன்பதுல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ஈரான் வந்து தொடர்ச்சியாக ஒரு வலுவான ஒரு இராணுவ சக்தியாக பரிணமிக்க தொடங்கி எண்பத்தி ரெண்டுல வந்து ஹிஸ்புல்லா உருவாகுது. எண்பத்தி ஏழுல வந்து பிஎல்ஓனுடைய போக்கு சரியில்லை, பிஎல்ஓ வந்து இந்த பாலஸ்தைன் பிரச்சனைக்கான தீர்வை வந்து யாசர் அரஃபாத்தின் பிஎல்ஓவால் கொண்டு வர முடியாது, அது வேறொரு பாதையில் பயணிக்க தொடங்கிவிட்டது, திசை மாறிவிட்டது என்கிற ரீதியில் ஹமாஸ் உருவாகுது. அப்போ மூன்று ஃப்ரண்ட்ஸ்ல த்ரீ ஃப்ரண்ட்ஸ்ல வந்து இஸ்ரேலை எதிர்ப்பதற்கான வலுவான ஒரு ஒரு அமைப்பு அப்பொழுதே உருவாகிவிட்டது. அதாவது ஹிஸ் லெபனான்ல ஹிஸ்புல்லா, பாலஸ்தைன்ல ஹமாஸ், இங்க வந்து ஈரான். சரிங்களா? பேரலா வந்து ஹவுத்திகளும் வந்து ஈரான்ல, அதாவது யமன்ல வந்து தொடர்ச்சியாக வந்து வளர்ச்சி அடைந்து கொண்டு வருகிறார்கள். சரிங்களா? சோ அப்போ நைன்டீன் செவன்டி நைனுக்கு முன்னாடி உள்ள ஃபேக்டர் வந்து இஸ்ரேலுக்கு, அதாவது ராணுவ பொலிட்டிக்கல் மிலிட்டரி எக்கனாமிக் ஃபேக்டர்ஸ், ராணுவ பொருளாதார அரசியல் அம்சங்கள் சூழல் வந்து இஸ்ரேலுக்கு சாதகமாக இருந்தது என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதற்கு பின்னாடி வந்த காலகட்டத்துல பல சூழல்கள், பல இராணுவ வளர்ச்சிகள், பல பொருளாதார நகர்வுகள், அரசியல் வளர்ச்சிகள் வந்து இஸ்ரேலுக்கு பாதகமான பாதகமானதாகவே அமைந்தது. இதனுடைய விளைவு தான் எண்பத்தி ரெண்டுல வந்து இஸ்ரேல் வந்து லெபனானோட ஜெயிச்சாலும் அதற்கு அப்புறம் இஸ்ரேல் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல, நல்லா கேட்டுக்கிடுங்க, ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து முதன்முறையாக ஒரு அரபு நாட்டோட, குறிப்பாக அரபு நாட்டின் ஒரு போராளி குழுவோட வந்து இஸ்ரேல் வந்து படுதோல்வி தழுவுது. புரியுதுங்களா? இஸ்ரேல் அப்படிங்கிற நாடு நிறுவப்பட்ட நாளில் இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரை தோல்வியையே காணாத, அதாவது அமெரிக்கா பிரிட்டனுடைய உதவியோடு தோல்வியையே பார்க்காத இஸ்ரேல் அப்படிங்கிற நாடு வந்து முதன்முறையாக ஹிஸ்புல்லா அப்படிங்கிற சிறிய எதிர்ப்பு போராட்ட குழுவோடு மோதி தோல்வியை தழுவுகிறது, லெபனானில் இருந்து பின்வாங்கி ஓடுகிறது. சரிங்களா? இப்போ இந்த ஹிஸ்புல்லாவுடனான போர்ல ரெண்டாயிரத்தி ஆறு தேர்ட்டி த்ரீ டேஸ் வார்னு நீங்க கூகுள்ல டைப் பண்ணி பார்க்கலாம். முப்பத்தி மூன்று நாட்கள் யுத்தம் சம்மர் ஜூலை டூ தௌசண்ட் அண்ட் சிக்ஸ்ல நடந்தது. ஸோ இந்த வார்ல வந்து ஹிஸ்புல்லாவுக்கு அரணா வந்து முழுமையாக ஹிஸ்புல்லாவை அரண் செய்தது ஈரான். சரிங்களா? அப்போ ஈரான் வந்து நேரடியாக களத்தில் குதிக்காமலேயே ஹிஸ்புல்லா அப்படிங்கிற ஒரு போராளி குழு, ஒரு கொரில்லா ஃபைட்டர்ஸை கொண்ட ஒரு ரெசிஸ்டன்ஸ் குரூப் வந்து தனியாகவே அவர்கள் அளவில் இஸ்ரேலை வந்து விரட்டி அடிக்கிறார்கள். இஸ்ரேல் வந்து அந்த போர்ல in every sense of the word நிறைய அரசியல் விமர்சகர்கள், ஆலோசகர்கள், ஆய்வாளர்கள், பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர்ஸ்லாம் இஸ்ரேல் சந்தித்த முதல் தோல்வினே எழுதுனாங்க. சரிங்களா? அந்த தோல்வியை. ஸோ அப்போ என்னுடைய பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த வார்ல டூ தௌசண்ட் அண்ட் சிக்ஸ்ல ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக இஸ்ரேல் தோற்ற போர்ல ஈரான் நேரடியாக களத்தில் குதிக்கவில்லை. சரிங்களா? அதற்கு பிறகு தொடர்ச்சியாக இஸ்ரேல் வந்து களத்துல தான் இருக்குது. வடக்குல வந்து ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக அவ்வப்போது சில back and forth military engagements நடக்கும். சவுத்ல வந்து ஹமாஸுக்கு எதிராக சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும். ஆனா மொத்தமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல அடுத்தது இஸ்ரேல் சந்தித்த மிகப்பெரிய தோல்வி ஹமாஸினுடைய அட்டாக். புரியுதுங்களா? ஹமாஸினுடைய அட்டாக்கை நான் ஏன் இஸ்ரேலினுடைய தோல்வின்னு சொன்னேன்னா, இஸ்ரேலினுடைய இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், இஸ்ரேலினுடைய மிலிட்டரி ஃபெயிலியர். சரிங்களா? ஏன்னா அந்த அவர்களுடைய, அதாவது நெருங்க முடியாத, உள்நுழைய முடியாத, பிரீச் பண்ண முடியாத கோட்டை அப்படின்னு இஸ்ரேல் வந்து மாறுதட்டி கொண்டிருந்த ஒரு விஷயத்தை வந்து ஹமாஸ் உடைக்கிறாங்க. இப்ப நம்ம ஹமாஸ் விஷயத்துல அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தாக்குதலில் வந்து இஸ்ரேலினுடைய தோல்வி நம்ம சொல்றது இஸ்ரேல் முற்றுமுழுதாக தோற்று சரணடை சரணடைந்ததை சொல்லவில்லை. அப்படி அவர்கள் வந்து சரணடையல. ஆனா இஸ்ரேல் கட்டமைத்து வைத்திருந்த தன்னுடைய பிம்பம் இருக்குல்ல, அந்த பிம்பத்தை வந்து சாதாரண ஒரு எதிர்ப்பு போராட்ட குழு உடைத்தது. அவர்களுடைய உளவு அமைப்புகள் அமைப்புகளை எல்லாம் ஓவர் கம் பண்ணி அவர்களுடைய கோட்டையே தாண்டி அவர்களுடைய அரண்களை தாண்டி உள்ளே நுழைந்து மிகப்பெரிய அளவுக்கு வரலாறு காணாத தாக்குதலை தொடுத்தது என்கிற ரீதியில் அது ஒரு இஸ்ரேலினுடைய ஒரு தோல்விதான். சரிங்களா? இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் மத்தியிலே ஒரு போர் வந்து வரக்கூடும் அப்படிங்கிற ஒரு சூழல்ல இப்ப நிறைய பேர் எழுப்பக்கூடிய கேள்வி, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் மத்தியில உண்மையிலே போர் வெடிக்குமா, அப்படி போர் வெடிச்சா யார் ஜெயிப்பா அப்படிங்கிறது தான். ஈரான் வந்து இப்ப நம்ம வந்து இதை வந்து இதுல வந்து பல ஆய்வுகள் ஆராய்ச்சிகள் வந்து பண்ணியிருக்கிறோம். அதாவது இந்த வரலாறுல, அதாவது முதல் உலக போருக்கு பிந்தைய வரலாற்றில் நம்ம கொஞ்சம் ஆய்வு பண்ணியிருக்கிறோம். அந்த ரீதியில வந்து ஈரான் அப்படிங்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல இஸ்லாமிக் ரிப்பப்ளிக்கா மாறி, அது அதாவது எழுபத்தி ஒன்பதுல இருந்து இஸ்லாமிக் ரிப்பப்ளிக்கா மாறின உடனுக்குடனே அது ஒரு போரை சந்தித்தது. கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் ஒன்பது ஆண்டுகள் அந்த போர் வந்து நடக்குது. ஈரானுக்கும் ஈராக்குக்கும் நடக்கக்கூடிய போர். நான் இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஈரான் வந்து அது வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு எந்த விதமான போர்களையும் சந்திக்காமல் அப்படியே வந்து இந்த பாதையை கடந்து வந்து விடவில்லை. அது வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட உடனுக்குடனேயே ஒரு வாருக்குள்ள போருக்குள்ளதான் நுழையுது. கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டு கால போர். அந்த நேரத்துல வந்து எண்பத்தி ஒண்ணுல இருந்து எண்பத்தி ஒன்பது வரை சதாம் ஹுசைனை வந்து அமெரிக்கா ஆட்டி படைத்துக் கொண்டிருந்தது. அமெரிக்காவுடைய முழு பின்னணி, முழு பேக்கப்ல, முழுமையான ஆதரவுல வந்து சதாம் ஹுசைன் வந்து ஈரானுக்கு எதிராக போர் தொடுக்கிறார். சரிங்களா? அதற்கு பிறகு வளைகுடா யுத்தத்தின் போது நைன்டி ஒன் நைன்டி டூ கான்டெக்ட்ல தான் சதாம் ஹுசைன் வந்து ஒரு தீவிரமான ஏகாதிபத்திய ஜியோனிச எதிர்ப்பாளராக வந்து மாறுறாரு. சரிங்களா? அதற்கு பிறகு அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் வந்து காத்திரமாக சதாம் ஹுசைன் எதிர்க்கிறார். ஆனால் அதற்கு முன்னாடி வந்து சதாம் ஹுசைன் வந்து ஒரு அமெரிக்க புரவலராக தான், பேட்ரானா தான் இருந்தார். சரிங்களா? அமெரிக்காவுடைய ஆதரவோட, அமெரிக்காவுடைய சப்போர்ட்டோட, அமெரிக்காவுடைய முழுமையான பேக்கப்போட ஈரானை வந்து தாக்கி ஈரானோடு போர் புரிகிறார். அப்ப ஈரான் வந்து அந்த போர்ல அமெரிக்காவால் ஆதரவளிக்கப்பட்ட, சப்போர்ட் பண்ணப்பட்ட சதாம் ஹுசைனுக்கு எதிரான அந்த போரில் கூட ஈரான் தோற்கவில்லை. எட்டு ஆண்டு ஒன்பது ஆண்டு காலமாக தொடர்ந்து போர் புரிந்து கொண்டே இருந்தது. இரு தரப்பிலும் வந்து மிகுதியான இழப்பு ஏற்பட்டது. அதில் ஈராக்குக்கு அதிகமாக இழப்பு ஏற்பட்டது. ஆனாலும் ஈரான் வந்து ஏகாதிபத்திய அமெரிக்காவிடம் சரணாகதி அடையவில்லை. நான் இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஈரானுக்கு வந்து ஒரு வார் ஹிஸ்டரி இருக்குது, புரியுதுங்களா? கன்வென்ஷனல் வார் வார்ஃபேர்ல, அதாவது கள ரீதியான களப்பூர்வமான ஒரு யுத்தம் என்று வந்துவிட்டால் ஈரான் வந்து, அதான் நான் என்ன சொல்ல வரேன் பாயிண்ட் என்னன்னா, நியூக்ளியர் பாம் இருக்குல்ல, நியூக்ளியர் பாம், நியூக்ளியர் வார்ஃபேர், அணு அணு ஆயுத யுத்தங்கள், அணு ஆயுத யுத்தங்கள் என்று இல்லாமல் இஸ்ரேல் வந்து ஈரானோடு ஒரு கன்வென்ஷனல் வார்ஃபேரில் ஈடுபடுமானால் இஸ்ரேல் வந்து ஈரானுக்கு முன்னாடி நிற்க முடியாது, தோற்று போய்விடும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. புரியுதுங்களா? இதான் fact of the matter. Conventional வார்ஃபேர்ல ஈரானுடன் இஸ்ரேல் வந்து ஈடுபடுமானால் ஈரானோடு இஸ்ரேல் வந்து தோற்க போவது உறுதி. ஏன்னா அதற்கு முன்னாடி வந்து ஈரானுடைய இராணுவ தளபதிகள், ஈரானுடைய பியூரோகிராட்ஸ், பொலிட்டீஷியன்ஸ்லாம் அடிக்கடி வலியுறுத்துவது, முன்பும் வலியுறுத்தி இருக்கிறார்கள், தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் வந்து அப்பொழுது இருந்து அப்பொழுதிலிருந்து களத்தில் இருக்கிறது, தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. குறிப்பாக எண்பதுகளில் இருந்து அது வந்து ஹமாஸ், ஹிஸ்புல்லா அப்படிங்கிற இரண்டு போராளி குழுக்களுடன் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. அதுல ரெண்டாயிரத்தி ஆறுல ஹிஸ்புல்லாவோடு தோற்றிருக்கிறது. தொடர்ந்து ஹமாஸையும் ஹிஸ்புல்லாவையும் துடை தழிக்க முடியாமல், முற்றாக தோற்கடிக்க முடியாமல் அவர்களுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு எதிராக திணறிக் கொண்டிருக்கிறது இஸ்ரேல். சரிங்களா? அவர்களை சமாளிக்க முடியாமல் வடக்கிலும் வடக்கில் ஹிஸ்புல்லா, தெற்குல ஹமாஸ், இந்த ரெண்டு பேரையும் சமாளிக்க முடியாம இஸ்ரேல் திணறிக் கொண்டிருக்கும் இந்த சூழல்ல போதா குறைக்கு வந்து செங்கடல் மீதான ஹவுதிகளினுடைய அந்த பிரச்சனைகளையும் சமாளிக்க முடியாமல் இருக்கக்கூடிய சூழல்ல இந்த நேரத்தில் சுற்றி இஸ்ரேலுக்கு இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல்கள் வந்து கொண்டிருக்கும், வலுவான தாக்குதல்கள் வந்து கொண்டிருக்கும் சூழல்ல ஈரானுக்கு எதிரான நேரடியான ஒரு கன்வென்ஷனல் வார்ஃபேர்ல இஸ்ரேல் இறங்குமானால் இஸ்ரேல் வந்து தோற்க போவது நூறு விழுக்காடு உறுதி என்பதில் மாற்று கருத்து இல்லை. நான் வந்து கன்வென்ஷனல் வார்ஃபேரை பத்தி பேசிட்டு இருக்கிறேன், சரிங்களா? ஏன்னா ஈரான் வந்து இப்போ தொடுத்த தாக்குதல் இருக்குல்ல, அதாவது சிரியால இருந்த டமாஸ்கஸ்ல இருந்த ஈரானுடைய எம்பசியை வந்து இஸ்ரேல் தாக்குச்சு, சரிங்களா? அதற்கு வந்து இஸ்ரேலுக்கு பதிலடியாக ஈரான் வந்து ஒரு முன்னூறு ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் அனுப்பி இஸ்ரேலினுடைய மிலிட்டரி டார்கெட்ஸை வந்து குறி வச்சு தாக்கி அதுல சில கேஷுவல்டிஸ் எல்லாம் உண்டு பண்ணுச்சு. இது ஈரானுடைய ஒரு சிறிய சிறிய துளி தாக்குதல் தான். ஸோ இந்த தாக்குதல்லையே கிட்டத்தட்ட இஸ்ரேல் வந்து ஒரு பதற்ற நிலைக்கு போச்சு. அதை நீங்க கவனிச்சிருப்பீங்க. பதற்ற நிலைக்கு போய் இஸ்ரேல் வந்து அடுத்த தாக்குதலை நாங்கள் தொடுத்தே தீர்வோன்னு எதெல்லாம் என்னென்னலாமோ சொல்லி உளறிட்டு இருந்தாங்க. நியூஸ்ல வந்து நியூஸ் ஏஜென்சிஸ்ல, சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல வந்து இஸ்ரேலினுடைய மிலிட்டரி ஹெட்ஸ், கமாண்டர்ஸ், பொலிட்டீஷியன்ஸ், பியூரோகிராட்ஸ்லாம் இந்த தாக்குதலுக்கு வந்து என்ன எதிர்வினை கொடுக்கணும் அப்படின்னு தெரியாம பதற்றத்துல உளறிட்டு இருந்ததெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப ஈரானை பொறுத்தவரை இது ஒரு சாதாரண தாக்குதல் தான். ஈரான் வந்து களத்துல இறங்கல, ஈரான் வந்து தன்னுடைய மேன் பவரை பயன்படுத்தல, வெறுமனே ட்ரோன்களையும் ஏவுகணையும் ஏவுகணைகளையும் மட்டுமே ஏவி தாக்குதல் தொடுத்திருக்கு. ஸோ அதுக்கே இஸ்ரேலால ஒரு ஒரு மாதிரியான ஒரு ஒரு டீஸ்டெபிலைஸ் ஆகக்கூடிய நிலைமைக்கு அவர்கள் பேச தொடங்கி இருக்கிறார்கள் ஆன்லைன், அதாவது சோசியல் மீடியாஸ்லாம். அப்போ நேரடியான ரெண்டாயிரத்தி ஆறுல ஹிஸ்புல்லாவோடு இஸ்ரேல் போர் புரிந்தது போல் ஈரானுடன் ஒரு நேரடியான மிலிட்டரி என்கவுண்டர்ல ஒரு கான்ஃபிளிக்ட்ல ஈடுபட்டா, கன்வென்ஷனல் வார்ஃபேர்ல ஈடுபட்டா இஸ்ரேல் வந்து தோற்க போவது, தோற்றோட போவது நூறு விழுக்காடு உறுதி. ஆனா இதுல வந்து இஸ்ரேலுக்கு அமெரிக்கா சப்போர்ட் பண்ணாலும் சரி பண்ணாட்டாலும் சரி, அதாவது அனைத்து ஐரோப்பிய நாடுகளும் பிரிட்டிஷ் ராணுவமும் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவு அளித்தாலும் சரி அளிக்காவிட்டாலும் சரி, கன்வென்ஷனல் வார்ஃபேர்ல ஈரானோடு ஈடுபடும் பொழுது, ஈரானை எதிர்கொள்ளும் பொழுது இஸ்ரேலால் Israel they don't stand a chance, they are going to lose and this is one hundred percentage true. இதுதான் வந்து ஃபேக்ட் ஆஃப் the matter. ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா கன்வென்ஷனல் வார்ஃபேர் நடக்குமா நடக்காதா அப்படிங்கறதான் பிரச்சனை. இப்ப ஈரானுக்கும் வந்து ஈரானுடைய மிலிட்டரி ஆலைஸ் இருக்கிறாங்க, யாரு? ரஷ்யா, சைனாலாம் இருக்கிறாங்க. இப்ப அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக களத்தில் குதிக்கும் பொழுது ஈரானுக்கு ஆதரவாக இந்த சைட்ல வந்து அப்கோர்ஸ் ரஷ்யா அதிபர் விளாடிமிர் புட்டின்லாம் வந்து இஸ்ரேலை வந்து ஈரான் தாக்கி இந்த தாக்குதலை மெச்சி பேசியிருக்கிறார். இன்ஃபேக்ட் ஒரு தேர்ட் வேர்ல்டு வார் வெடிக்குமானா அவர் வந்து ஈரானுடைய புறத்தில் ஈரானுக்கு ஆதரவாக இறங்க போவதாகவும், அதாவது ரெண்டு கேம்ப் இருக்கும், ஒன்னு ஈரான், ரஷ்யா, சைனா இம்மாதிரியான நாடுகள். இந்த கேம்ப்ல வந்து அமெரிக்கா, இஸ்ரேல், நேட்டோ நாடுகள், அது போக அவர்களுடைய அடிவருடிகள், இங்க இந்த பப்பட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்கல்ல, Saudi Arabia, U A E, Bahrain, Jordan இவர்கள்லாம். சோ அப்ப என்னுடைய பாயிண்ட் என்னன்னா கன்வென்ஷனல் ஆர்மி, கன்வென்ஷனல் வார்ஃபேர்ல இஸ்ரேலும் ஈரானும் மோதிக்கொள்ளும் பட்சத்துல இஸ்ரேலுக்கு தோல்வி வரப்போவது நூறு விழுக்காடு உறுதி. அது ஏற்கனவே சாதாரண ஹிஸ்புல்லாவிடமே தோற்றிருக்கிறது. இப்பொழுது ஹிஸ்புல்லாவையும் ஹமாஸையும் வந்து வடக்கிலும் தெற்கிலும் வந்து ஒழித்து கட்ட முடியாமல், துடைத்து அழிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் அவர்களையே சமாளிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது. எனில் ஈரான் அப்படி ஈரானுடைய நல்லா கேட்டுக்கிடுங்க, ஈரானுடைய மிலிட்டரி கெப்பாசிட்டியை, ராணுவ பலத்தை, மிலிட்டரி மைட்டை வந்து நிறைய பேர் குறைத்து மதிப்பிடுகிறார்கள். அது வந்து தன்னை வெளிக்காட்டி கொள்ளாமல் இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, ஈரான் வந்து தன்னுடைய மிலிட்டரி மைட்டை வெளியில காட்டிக்கிடாம மேம்போக்கா அது வந்து கொஞ்சம் அடக்கி வாசிக்குது அல்லது கொஞ்சம் ஹம்பிளா இருக்குது. ஆனா அதனுடைய மிலிட்டரி மைட் வந்து it's a very very powerful military might in the Persian Gulf. மத்திய அதாவது பாரசீக வளைகுடா மத்திய கிழக்கு பகுதியிலேயே மிக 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 வலுவான ஒரு இராணுவ கேந்திரம், ஒரு இராணுவ கட்டமைப்பு தான் ஈரான். சரிங்களா?
Iran has the second largest military in the Middle East, second to Turkey. You don't mess with Turkey. You have to also know how to mess with Iran. Iran has five hundred eighty-seven thousand active soldiers, two hundred thousand reserve. On top of that, let's not forget Hamas is theirs, forty thousand, Hezbollah, a hundred thousand, Houthis, a hundred fifty to two hundred fifty thousand. That's a million people they have that serve for them. They're masters of proxy. Aside from that, everybody's wondering, well, we gotta prevent Iran from having any kind of nuclear weapons. Okay, really? Go three days ago to Wall Street Journal and read the article that they said a billionaire today, if a billionaire wanted to build its own nuclear weapon, how long would it take him and how much would it cost him? You know what the numbers are? one billion dollars and five years. You mean to tell me Iran doesn't have a billion dollars and all the time in their hands to build something? Of course they do. So if you tack them like this, it's not gonna for, uh, uh, work out for them.
Iran நல்லா கேட்டுக்கிடுங்க, ஈரானுடைய பயிற்சி, ஈரானுடைய ஆயுதங்கள், ஈரானுடைய பேக்கப்பு, ஈரானுடைய பேட்ரனே பேட்ரனேஜ்னால இயங்கக்கூடிய ஹிஸ்புல்லா, ஹமாஸ், ஹவுத்திகள்னாலேயே இவ்வளவு தூரம் வந்து இஸ்ரேலை திணறடிக்க முடியுது. நல்லா கேட்டுக்கிடுங்க. நெட்டன்யாகு வந்து ஆறு மாதங்களுக்கு முன்னால் விட்ட ஸ்டேட்மெண்ட், நாங்க ஹமாஸை வந்து முற்றிலுமா துடை தளிக்காம வந்து நாங்க வரமாட்டோம். ஆனா பாத்தீங்கன்னா ஹமாசுடனான போர்ல அவர்கள் கொன்றது வந்து பாத்தீங்கன்னா மக்களை மட்டும்தான், இடத்தை தான் ஆக்கிரமிச்சிருக்கிறாங்களே தவிர ஹமாஸை வந்து இதுவரைக்கும் அவர்களை வந்து ஒரு துரும்பை கூட அசைக்கவில்லை. மாறாக இஸ்ரேலுக்கு தான் அதிகமான சேதாரங்கள் ராணுவ ரீதியில ஏற்பட்டிருக்கு. சரிங்களா? அப்போ ஈரானுடைய அந்த ஆஃப் ஷூட்டா இருக்கக்கூடிய பிரான்ச்சஸா, கிட்டத்தட்ட பிரான்ச்சஸா இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா, ஹமாஸ், ஹவுத்திஸே வந்து இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களை வந்து முழுமையாக அனைத்து விதத்திலும் வந்து ஆதரவளிக்கும், அவர்களுக்கு வந்து எல்லா வகையிலும் வந்து பேக்கப் பண்ணும். ஈரான் அப்படிங்கிறது எவ்வளவு பவர்ஃபுல்லான ஆர்மி அப்படிங்கிறது இன்னும் வந்து வெளி, அதாவது அதனுடைய அதை வந்து தெளிவாக எஸ்டிமேட் பண்ணக்கூடிய ஒரு ஒர்த்தான ஒரு ரியல் ரியலிஸ்டிக் எஸ்டிமேட் வந்து இது வரைக்கும் வந்து எந்த ஊடகங்களுமே முன்வைக்கல அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அந்த அளவுக்கு மிலிட்டரி மைட்ல நம்ம எக்ஸாஜரேட் பண்ணாம மிகைப்படுத்தாம சொன்னா பவர்ஃபுல்லான ஒரு ஆர்மி. ஆனா இது கன்வென்ஷனல் வார்ஃபேரை பத்தி பேசிட்டு இருக்கிறேன். இஸ்ரேல் வந்து ஒருவேளை நியூக்ளியர் வார்ஃபேர்ல ஈடுபடுமானால், அதாவது அணு ஆயுத யுத்தத்தில் ஈடுபடுமானால், ஏன்னா அமெரிக்கா ஒரு நியூக்ளியர் பவர், இஸ்ரேல் ஒரு நியூக்ளியர் பவர், இந்த சைட்ல ரஷ்யா, ஈரான் எல்லாமே, சைனா எல்லாமே நியூக்ளியர் பவர் தான். ஆனா ஈரான் வந்து ஒரு பிரின்சிபல்டு ஸ்டாண்ட்ல இருக்குது, அதாவது நியூக்ளியர் வெப்பன்ஸை நாங்க பயன்படுத்த மாட்டோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட்ல இருக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல இஸ்ரேல் வந்து ஈரானுடைய நியூக்ளியர் கெப்பாசிட்டியை நாங்க இலக்கு வச்சு தாக்குவோம்னு நிறைய அவ்வப்போது ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் விட்டுருக்காங்க. அப்போ இது ஒரு கன்வென்ஷனல் பேட்டில் ஃபீல்டா, ஒரு நேருக்கு நேரா நேருக்கு நேரான களப்பூர்வமான ஒரு யுத்தமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இஸ்ரேலுக்கு தோல்வி உறுதி. ஆனால் அதே நேரத்துல இது ஒரு நியூக்ளியர் வாராக இஸ்ரேல் முன்னெடுத்தா அப்போ டேபிள் வந்து டேர்ன் ஆகக்கூடும். ஏன்னா அணு ஆயுத போரில் ஈரான் வந்து ஒரு பிரின்சிபல் ஸ்டாண்ட்ல நாங்க அணு ஆயுதங்களை பயன்படுத்த மாட்டோம் அப்படிங்கிற ஸ்டாண்ட்ஸ்ல வந்து உறுதியா இருக்கிறாங்க. அப்ப அவர்கள் வந்து அணு ஆயுதங்களை பயன்படுத்தாத பட்சத்தில் இவர்கள் வந்து அணு ஆயுதங்களை பயன்படுத்தும் பட்சத்துல சேதாரம் வந்து மிக மிக அதிகமாக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு சூழலில் அதாவது விவகாரம் வந்து தலைகீழாக மாறலாம். இப்போ அமெரிக்கா வந்து ஹிரோஷிமா நாகசாகில பாம் போட்டாங்கல்ல, நியூக்ளியர் பாம், அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அப்போ ஆஹ் ஒரு பட்டனுடைய ஒரு சுவிட்சினுடைய ஒரு கிளிக்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு பெரும் நிலப்பரப்பையே வந்து துடைத்து அழிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். புரியுதுங்களா? ஆஹ் இது வந்து நபிகளாரனுடைய ப்ராஃபஸியும் இருக்குது. இது அதாவது பெரும் புகை மூட்டம் கிளம்பாதவரை, அதாவது மறுமை நாளினுடைய அடையாளமா பெரும் புகை மூட்டத்தை கூட நபிகளார் வந்து சொல்லுவாங்க. அதற்கு வந்து சமகால இன்டர்பிரிட்டேஷனா, கண்டெம்பரரி இன்டர்பிரிட்டேஷனா வந்து தேர்ட் வேர்ல்டு வாரனுடைய அந்த வெளிப்பாடு வெளிப்பாடை தான் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்றாங்கன்னு கூட சில அறிஞர்கள் வந்து இன்டர்பிரேட் பண்றாங்க. அப்போ இது ஒரு நியூக்ளியர் வாராக வெடிக்கக்கூடிய பட்சத்துல அமெரிக்கா வந்து நியூக்ளியர் வெப்பனை வந்து ஈரானுக்கு எதிராக பயன்படுத்தும் போது இந்த விஷயத்துல வந்து டேபிள்ஸ் வந்து டேர்ன் ஆகலாம். புரியுது? ஏன்னா நியூக்ளியர் வார் வந்து அது வார் கிடையாது, அது வந்து ஒரு இன சுத்திகரிப்பு, இன அழிப்பு. மக்களை வந்து ஒரு மக்களைன்னு சொல்றதை விட ஒரு நிலப்பரப்பையே வந்து துடைத்து அழிக்கக்கூடிய விஷயம் தான் நியூக்ளியர் வெப்பன். புரியுதுங்களா? அப்ப அந்த நியூக்ளியர் வெப்பனை வந்து தடை செய்யணும், பேன் பண்ணணும்னு சொல்லி யுனைடெட் நேஷன்ஸ் வந்து நிறைய ரெசல்யூஷன்லாம் நிறைவேற்றுச்சு. பட் எதுவுமே பிரயோஜனம் இல்லாத அளவுக்கு பெரிய நாடுகள், ரஷ்யா உட்பட அமெரிக்கா உட்பட எல்லா நாடுகளுமே வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸை வந்து டெவலப் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அப்போ இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு ஃபேக்டர் வந்து இங்க இருக்குது. சரிங்களா? ஸோ அப்போ என்னுடைய பாயிண்ட் என்ன அப்படின்னா, இன்னும் வந்து இஸ்ரேல் தாக்குச்சு, அதற்கு பதிலடியாக ஈரான் வந்து இஸ்ரேலை தாக்கியது. அதற்கு நாங்கள் வந்து இன்னும் ஈரான் மீது தாக்குதல் தொடுப்போம்னு வாயளவில் இஸ்ரேல் சொல்லிட்டு இருக்கு. தாக்குதல் தொடுத்தா இது ஒரு, அதாவது இஸ்ரேல் மறுபடியும் ஒரு தவறு, அந்த மாதிரியான ஒரு தவறை செய்யக்கூடிய பட்சத்துல இம்முறை அதற்கு பதிலடி வந்து மிகவும் காத்திரவாக காத்திரமாகவும் தீவிரமாகவும் உடனடியாகவும் வலுவானதாகவும் இருக்கும் சொல்லி ஈரான் எச்சரிக்கை விடுத்திருக்குது. சோ இது வந்து பேக் அண்ட் ஃபோர்த் இப்படி தாக்குதல்கள் நடந்து கொண்டிருந்தால் இது நிச்சயமாக ஒரு பெரும் போராக வெடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பெரும் போராக வெடிக்கக்கூடிய பட்சத்துல அது கன்வென்ஷனல் வார்ஃபேராக, களப்பூர்வமான நேரடியான யுத்தமாக இருந்தால் அந்த யுத்தத்தில் ஈரான் தான் ஜெயிக்கும் என்பதில் மாற்றுக்கிறது இல்லை. இஸ்ரேல் வந்து நிச்சயமாக படுதோல்வியை தழுவும் என்பதில் மாற்றுக்கிறது இல்லை. ஏன்னா அதற்கான காரணங்களையும் நாம் சொல்லிவிட்டோம். அந்த அன்றைய காலகட்டத்து ஜியோ பாலிட்டிக்ஸ் வந்து முற்றிலும் இஸ்ரேலுக்கு சாதகமாக இருந்தது. செவன்டி நைனுக்கு பிறகான புவி அரசியல் இஸ்ரேலுக்கு எதிராகவே வந்து பரிணமித்து வந்து இப்பொழுது முற்றிலும் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு விஷயமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது நான் வந்து அரபு நயவஞ்சக கைப்பாவை அரபு நாடுகள், இந்த சவுதி அரேபியா, ஜோர்டான், யுஏஇ, பஹ்ரைனை வந்து நம்ம சீனுக்குள்ளே கொண்டுட்டு வரல, அவர்களை பற்றி நம்ம பேசவே இல்லை. நம்ம பேசுறது வந்து அடிஷனல் வளர்ச்சி. அதாவது எழுபத்தி ஒன்பதற்கு பிறகு ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதிகளினுடைய வளர்ச்சி, ஈராக் ரெசிஸ்டன்ஸினுடைய வளர்ச்சி, இதெல்லாம் அபரிமிதமான வளர்ச்சி. இதற்கு பின்னணியில ஈரான் வந்து ஒரு வைட்டல் ரோல் பிளே பண்ணுது. ஆக என்னுடைய பாயிண்ட் என்னன்னா, அதாவது இது ஒரு போராக வெடிக்கக்கூடிய பட்சத்துல அது ஒரு கன்வென்ஷனல் ஆர்மி, கன்வென்ஷனல் வார்ஃபேராக, களப்பூர்வமான ஒரு நேரடியான காம்பேட்டாக, பேட்டிலாக, போராக, யுத்தமாக இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த யுத்தத்தில் வந்து ஈரானுக்கு முன்னால் இஸ்ரேல் வந்து தாக்கு பிடிக்காது, இஸ்ரேல் வந்து மண்ணை கவ்வும், தோல்வியை தழுவும். ஆனால் அதே நேரத்தில் இது வந்து ஒரு களப்பூர்வமான யுத்தமாக இல்லாமல் ஒரு அணு ஆயுத யுத்தமாக மாறும் பட்சத்தில், அல்லது அணு ஆயுதங்களை இஸ்ரேலும் அமெரிக்காவும் பயன்படுத்தும் பட்சத்துல விஷயம், விவகாரம் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். இது குறித்து உண்மையிலேயே அல்லாஹ்வே மிக அறிந்தவன். இந்த நியூக்ளியர் வாரை பொறுத்தவரை, இந்த நியூக்ளியர், ஏன்னா இஸ்ரேலை பொறுத்தவரை எந்த ஷார்ட்கட்ஸையும் பயன்படுத்த தயங்காத ஒரு ஒரு அயோக்கிய நாடு தான் வந்து இஸ்ரேல். ஒரு பயங்கரவாத கும்பல் தான் ஜியோனிச இஸ்ரேல். அப்போ அவர்கள் தங்களுடைய நலன்களை நிறைவேற்றுவதற்கும் தங்களுடைய நோக்கங்களை அடைவதற்கும் வெற்றி பெறுவதற்கும் எந்த விதமான குறுக்கு வழியையும் தவறான வழிகளையும் வந்து பயன்படுத்துவார்கள்.
எவ்வளவு மக்கள் அந்த ப்ராசஸ்ல வந்து துடை தளிக்கப்பட்டாலும் உயிர்கள் இழக்கப்பட்டாலும் இழந்தாலும் வந்து பரவாயில்லை, அது அவர்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை. அதற்கு சமீபத்திய உதாரணம் தான் காசா இன அழிப்பு, காசா இனப்படுகொலை, நாற்பதனாயிரத்துக்கும் மேற்பட்ட முஸ்லீம்கள் இறந்தாச்சு. அப்போ அணு ஆயுதங்களை வந்து இஸ்ரேல் வந்து தங்களுடைய அஜெண்டாவை நிறைவேற்றுவதற்கு, தங்களுடைய நோக்கங்களை வந்து முன்னெடுத்து செல்வதற்கு அணு ஆயுதங்களை வந்து இஸ்ரேலும் அதனுடைய மாஸ்டராக அதனுடைய பின்புலத்தில் வலுவாக அதற்கு அரணாக இருக்கக்கூடிய அமெரிக்காவும் பயன்படுத்த தயங்காது அப்படிங்கிறதான் நம்மளுடைய பாயிண்ட். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து இந்த ஒரு சீன்ல இருக்கிறதுனால இந்த வார் பிரேக் ஆகக்கூடிய பிரேக் அவுட் ஆகக்கூடிய பட்சத்துல இதனுடைய முடிவை நம்மளால வந்து துல்லியமாக கணிக்க முடியவில்லை. இந்த முடிவை வந்து அல்லாஹ்வை மிக மிக அறிந்தவன். வ இலல்லாஹி ஆகிபத்துல் உமூர், நிச்சயமாக விவகாரங்கள் அனைத்தும், விவகாரங்களுடைய முடிவுகள் அனைத்தும் வந்து அவன் பக்கமே மீளக்கூடியதாக இருக்கிறது. ஸோ இத்தோடு என்னுடைய உரையை வந்து நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி. நான் சம்மில். இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக.